ஆத்தங்கரை ஓரமா புறா ஒண்ணு மரத்து மேல கூடு கட்டி வாழ்ந்துச்சு. ஒரு நாள் எறும்பு ஒண்ணு ஆத்து தண்ணியில மிதந்து வரதை பார்த்துச்சு. எறும்பை காப்பாத்த நினைச்ச புறா வேகமா இலை ஒண்ணு பறிச்சு எறும்பு பக்கத்துல போட்டுச்சு. தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருந்த எறும்பு இலை மேல ஏறி உட்கார்ந்துச்சு. காற்றோட வேகத்துல இலை அசைஞ்சு அசைஞ்சு கரைக்கு போச்சு. கரைக்கு போன எறும்பு புறாவுக்கு நன்றி சொல்லுச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வேடன் ஒருத்தன் காட்டுக்கு வேட்டையாட வந்தான். புறா மரத்து மேல இருந்ததை பார்த்த வேடன் புறாவை நோக்கி குறி வச்சான். புறா இதை கவனிக்கல. வேடன் இருந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்த எறும்பு இதை கவனிச்சுச்சு. புறாவை காப்பாத்த நினைச்ச எறும்பு வேகமா போய் வேடன் கால்ல நறுக்குன்னு கடிச்சிச்சு. வேடன் கத்திட்டான். வேடனோட சத்தத்தை கேட்ட புறா மரத்து மேல இருந்து பறந்து தப்பிச்சிச்சு. எறும்பு தண்ணியில தத்தளிச்சப்போ நமக்கு என்னன்னு புறா இருக்காம உதவி பண்ணுச்சு. செய்நன்றி மறக்காத எறும்பு வேடன் கிட்ட இருந்து புறாவை காப்பாத்துச்சு. நாமளும் நம்மால செய்ய முடிஞ்ச உதவியை மத்தவங்களுக்கு நிச்சயம் பண்ணணும்.
ரெண்டு நண்பர்கள் ஒரு பாலைவனம் வழியாக நடந்து போகிறாங்க. ரெண்டு பேருக்கும் நடுவில் நடந்த வாக்குவாதத்தில் ஒருத்தன் இன்னொருத்தனை அரைஞ்சிட்றான். அரை வாங்கினவன் திரும்பி எதுவும் செய்யாமல் கீழே இருந்த மணலில் என் உயிர் நண்பன் இன்னைக்கு என்னை அரைஞ்சிட்டான்னு எழுதுறான். மறுபடியும் ரெண்டு பேரும் தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஒரு சோலையை கடந்து போகிறாங்க. அந்த சோலைவனத்தில் ஒரு ஏரி இருக்குது. ரெண்டு பேரும் அதில் இறங்கி குளிக்கிறாங்க. திடீர்னு அந்த அரை வாங்கின பையன் தண்ணிக்குள்ளே முங்க ஆரம்பிக்கிறான். உடனே இன்னொருத்தன் போய் அவனை காப்பாற்றுறான். இந்த அரை வாங்கின பையன் சரியானதும் என் உயிர் நண்பன் தான் இன்னைக்கு என் உயிரை காப்பாத்துனான்னு பக்கத்தில் இருந்த கல்லில் எழுதுறான். இப்போ அந்த அறை கொடுத்த பையன் தன்னுடைய நண்பன் கிட்ட கேட்குறான், நான் அறை கொடுத்ததை மண்லையும் காப்பாத்துனதை கல்லையும் எழுதினியே ஏன்? அதுக்கு அந்த நண்பன் சொல்கிறான், நீ அரைஞ்சதை மணலில் எழுதினேன், ஏன்னா நமக்கு மற்றவங்களால ஏற்படக்கூடிய காயம் ரொம்ப நேரம் நம்மக்கிட்ட தங்கிடாமல் அந்த மணல் போல் காத்தோட காத்தா மறைஞ்சிடணும். அதுவே நீ செஞ்ச நல்லதை கல்லில் எழுதினேன், ஏன்னா மற்றவங்களால நமக்கு நடந்த நல்லது அந்த கல்லில் எழுதின எழுத்து போல் காலத்துக்கும் நம்ம மனசுலேருந்து மறையாமல் பாதுகாக்கணும்னு சொன்னான். காயங்களை மறக்கவும் நல்லதை நினைக்கவும் பழகிக்கணுங்க.